ஹலோ
முருகேஷ் அண்ணா.
அண்ணா கேட்குதுங்களாண்ணா? பிஸிங்களா?
கேட்டு இப்போ தான் கேட்குதுங்க. அது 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 அவங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தா அதுக்குள்ள நீங்கள் மறுபடியும் லைனில் கூப்பிட்றீங்க.
சரிங்க சரிங்கண்ணா.
அது கேஸில் இருக்காமண்ணா. அது 10 பேர் பார்ட்னர்ஷிப், அதுக்கு ஓனர்ஸா 5.
இந்த தோட்டங்களா?
ஆமாம்மா, 5 பேர் கேஸ் போட்டிருக்கிறாங்களாம்.
ம்.
அது அது வேறு ஏதோ அனுப்பிவிட்றேன் அப்படிங்கிறாரு. இப்போ தான் உடனே கேட்டேன் நீங்கள் போட்ட உடனே. நேற்று நைட்டு நேற்றே மெசேஜ் பண்ணியிருந்தேன், இது என்ன டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்கன்னு நேற்றே மெசேஜ் பண்ணியிருந்தேன்.
சரி சரிங்க, ரைட்டுண்ணா. ம்
டீட்டெயில்ஸ் வரல. இப்போ அவங்கள்ட்ட ஃபோன் போட்டு கேட்குறேன். அது 10 பேர் ஓனர்ஸுங்க, அது 5 பேர் கேஸ் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னார்.
ம் ம்.
சொல்லி முடிக்கிறதுக்குள்ள நீங்கள் லைனில் வரணும்.
சரி ரைட், ஓகே ஓகேண்ணா. சரிண்ணா, இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஏதாவது பெருந்துறைங்கண்ணா, கொங்கு காலேஜுங்க, ஏதாவது பாட்டி மாட்டி.
3 சொல்லியிருக்கிறேண்ணா.
சரிங்க சரிங்கண்ணா.
சரி, பார்த்துடல எப்படிங்க அது.
பாருண்ணா, அது ஒரு 50 உடச்சு கூட உடன்கிறையும்னா கொஞ்சம் பண்ணிக்கலாங்கண்ணா. இதை பாட்டிட்டு இப்போ காலைல கூட பேசிட்டு வந்தேங்க.
சரிண்ணா, சரி. 50 குறைஞ்சாவா?
50 கொஞ்சம் ஒன்று ரெண்டு கூட உடச்சு பண்ணிக்கலாங்கண்ணா. உடன்கிரையும்னா பாட்டி கொஞ்சம் வந்துடுவாங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகேண்ணா, ஓகே. எப்படி இருந்தாலும் அதான் அப்புறம் அவங்க உட்காந்து பேசும்போது ரவுண்டாக வந்துடுவாங்கண்ணா.
ம் ம் வந்துடுவாங்கண்ணா. ஏதோ ஒன்று பேசலாங்கண்ணா. நீங்கள் ஏதாவது பாட்டி தான் சொல்லுங்க. 53 52 கூட கொஞ்சம் குறைச்சி கூட சொல்லுங்கண்ணா. பார்த்து ஏதோ ஒரு ரேட்னா முடிச்சிடலாங்கண்ணா.
இல்லை இல்லை, நான் பேச்சுக்கு தான் சொல்லியிருக்கிறேங்க. இவங்க சொன்ன ரேட்டுக்கு தான் ஃபைசல் பண்ண.
ம் ம்
அவங்க உட்காரும்போது எப்படி இருந்தாலும் அந்த ரவுண்ட் ஆஃப் ஓகேன்ட்டுருவாங்க.
ம் ம்
விற்கிறவங்க வாங்க வந்தவங்க நேரில் வரும்போது சரி ஓகேங்கன்ட்டுருவாங்க.
ம் ம்
நம்ம ஒதுங்கிடலாம், நம்மளுக்கு கிடைக்கிறது கிடைக்கட்டுங்க.
ம் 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 ம். அவ்வளோதாங்க அவ்வளோதாங்கண்ணா.
அவர் பேச்சுக்கு தான் ஏற்றி சொல்லியிருக்கிறேன்னா.
சரிங்கண்ணா.
முந்தா நாள் வந்தவர் ஆக்சுவலாக அங்கே தாங்க வந்தாங்க.
ம் ம்
இது என்ன மிஸ்டேக் நடந்து போச்சுன்னா, நீங்கள் காரில் வந்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லவும் சரின்னு வெயிட் பண்ணுறாரு.
ம் ம்.
ஆனால் நீங்கள் கடைசி நீங்கள் காரில் தான் வருவீங்கன்னு நான் நினச்சேன்.
சரி
அப்புறம் பார்த்தா நீங்கள் பைக்கில் வரவும் இந்த ஆள் அப்படியே தான் இவர் அவரும் புரோக்கர் தான் இருக்குது.
சரி.
ஆனால் வெயிட்டான வருங்க.
ம் ம் ம்
மறுபடியும் ஒரு இங்கே நீங்கள் வந்து காலையில் நீங்களும் பைக்கில் தான் வந்திருக்கிறீங்கன்னு சொன்ன உடனே சரி இதை மட்டும் போய் பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லி ஆஃப் ஆகிட்டாருங்க.
ம். சரி பரவாயில்லைண்ணா, ஒன்றும் தப்பு இல்லைங்க. இதில் என்ன இருக்குங்கண்ணா.
அப்படி அது இல்லை, கொஞ்சம் நடந்தது இதுதானா.
ம். சரி ரைட்டுங்கண்ணா. அதனால ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா. அது எல்லாமே அப்புறம் நினைக்கிற மாதிரி சொல்கிறது தான் நம்ம கூட்டு போகிறோம். அப்புறம் வர்றது நம்ம முடியுங்க. அது பார்த்துக்கலாங்க. இல்லைங்க.
சரி ரைட்டுங்கண்ணா.
சரிங்க ரைட்டுங்கண்ணா. சரிங்கண்ணா, இதை பாருங்கண்ணா. அப்புறம் இருந்தாலும் சொல்லுங்கண்ணா. அண்ணா அப்புறம் இன்னொரு வீடு ஒன்று வந்துருக்குங்கண்ணா முனிசிபல் காலனியில்.
சரிங்கண்ணா. ரேட்டுங்க
அண்ணா 55 ரூபா கேட்குறாங்கண்ணா. அப்பார்ட்மெண்ட்டுங்க, 17க்கு 60ங்க. மேக் பார்த்தது. ஒரு 14,000 ரூபா வாடகை வருதுங்கண்ணா.
55க்கு
அண்ணா 17 அடி அகலம், 60 அடி 60 அடி நீளங்க.
17 அகலம், 60 அடி நீளம். ஓகே
ஒரு 1000 1030 1040 சதுரடிங்கண்ணா இடம். அதில் வந்து 14,000 ரூபா வாடகை வருதுங்க. கீழே 2 வீடு, மேலே ஒரு வீடுங்க.
ஓகே
கீழே வந்து 3500 3100ங்க, மேலே வந்து 7,000 ரூபாங்க.
ரைட்டு.
55 ரூபா கேட்குறாங்க. 60 ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க, 55 ரூபான்னாங்க.
ம்
இன்னும் கூட குறைக்கலாங்க.
சரிங்கண்ணா.
முனிசிபல் காலனியில் மெயின்லேயே இருக்குங்க.
எந்த ஸ்ட்ரீட்டுங்க? Municipal colony main.
நான் முனிசிபல் காலனியில் இந்த
நீங்கள் இந்த பக்கம் இருங்க, நீங்கள் இந்த பக்கமாக வந்தீங்கன்னா எனக்கு பில்டிங் காட்டுங்க.
சரிங்கண்ணா.
என்ன கேட்குறவங்க என்னன்னா, நீங்கள் பில்டிங் பார்த்தீங்களா? உடனே அதை தான் கேட்குறாங்க.
இல்லை இல்லை நீங்கள் அந்த சைடு போனீங்கன்னா கூட சொல்லுங்கள், நான் சொல்லிடுறேன். அது சொன்னீங்கனாலே பார்த்துக்கலாம்.
அப்படி முனிசிபல் காலனி அந்த இதுக்கு அப்புறம்
அது கணபதி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்னு இருக்குங்கண்ணா. பாப்பாத்தி கார்டுன்னு சொல்லி ஒரு கட்டு ஸ்டார்ட் ஆகும்.
சரிங்க.
எஸ்ஆர்எம்லாம் இருக்கும்.
ஓகே.
அதை தாண்டி போகணுங்கண்ணா. நீங்கள் அந்த சைடு வந்தப்போ கூட கூப்பிடுங்க, நான் ஃபோனில் கூட சொல்லிடுறேன், நீங்கள் பார்த்துக்கலாம்.
சரி ரைட். என்ன டிபார்ட்மெண்ட் சொன்னீங்க?
கண்ணன் டிபார்ட்மெண்ட்டுங்க. சரிங்க, இதுங்கண்ணா கணபதி
கணபதி. கணபதியா?
கணபதி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்னு இருக்கும். அதுக்கு முன்னாடி கட்டில் உள்ளே போகணுங்க.
ஆ. அந்த கணபதி டிபார்ட்மெண்ட் ஆகணும் ஓனர் நானும் எல்லாம் ஒன் ஒர்க் கண்ணன் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணணுங்க.
ஓ அப்படிங்களா? சரி சரிங்க, சரி ரைட்டுங்கண்ணா.
ஆமாம்.
அப்போ அந்த கணபதி டிபார்ட்மெண்ட்டுக்கு முன்னாடி கட்டுங்கண்ணா.
அனந்தம் ஆனால்
முன்னாடி லெஃப்ட்டில் உள்ளே போகணும். உள்ளே போனால் மேற்கு பார்த்த மாதிரிங்க ஒரு அப்பார்ட்மெண்ட்டுங்க.
முன்னாண்டின்னா அந்த பக்கமா இந்த பக்கமா?
லெஃப்ட் சைடுங்க. கணபதி டிபார்ட்மெண்ட்டுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடு.
தாண்டதுக்கு அப்புறமாவா தாண்டறதுக்கு முன்னாடி?
இல்லை, கணபதி முன்னாடி
ஓகே ஓகே. தாண்டறதுக்கு
கணபதி டிபார்ட்மெண்ட்டு காம்ப்ளெக்ஸ் இருக்கும். அந்த காம்ப்ளெக்ஸ்க்கு முன்னாடி லெஃப்ட்டில் ரோடு கட் ஆகும், அதில் உள்ளே போகணுங்க.
ஆஹா. ஆனால் முன்னாண்டி நான் கேட்குறது அந்த காம்ப்ளெக்ஸை தாண்டதுக்கு அப்புறமாவா அந்த இது கணபதிக்கு
ம் காம்ப்ளெக்ஸ் தாண்ட வேண்டாங்க. காம்ப்ளெக்ஸ்க்கு முன்னாடியே காம்ப்ளெக்ஸை தாண்ட வேண்டியதில்லை.
இந்த பக்கம். அது ஓகே. கணபதிக்கு இந்த பக்கம்.
கணபதிக்கு முன்னாடி லெஃப்ட்ல
சரி ஓகே. அதில் லெஃப்டில் ரோட்டு கட்டானோன்னு எவ்வளோ தூரம்?
உள்ள போனீங்கன்னா கரெக்டாக நீங்கள் போனீங்கன்னா ஒரு 4வது வீடுங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், தனியாகவே தெரியும்.
ரைட். நான் அவங்கள அந்த பக்கம் ஒரு 2 நாள் அந்த பக்கம் போகிறேன்.
ஒரு 17 அடி அகலம்.
அந்த நாளைக்கு நான் அந்த பக்கம் போனோடனே கூப்பிட்றேங்க.
ம் ம் ஆ சரிங்கண்ணா.
வீடு பார்த்தாச்சுன்னா வீடு பார்த்தோமோன்னு பழைய வீடா புது வீடுங்களா?
கொஞ்சம் பழைய வீடு தாங்கண்ணா. வீடு நல்லா தான் இருக்குங்க.
பழைய வீடு.
இன்னும் டபுள் இட ரேட்டு தாங்கண்ணா. சதுரடி 5000 10,000 ரேட் போகுதுங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஒரு 5 ரூபா ரேட்டு கேட்குறாங்க அவங்க.
ஏன் அவ்வளோதான்.
இடத்துக்கு தான் வேல்யூஷன் போடுறாங்க.
பில்டிங் யாரும் வேணும்.
அவ்வளோ பில்டிங் யாரும் வருவாங்க இல்லை, அது சொல்கிறதே இட ரேட்டு தான் சொல்லியிருக்காங்க.
ஆ சரி சரிங்கண்ணா.
ம் அதான் முன்ன ம் ஆ சரி,
நான் பார்க்குறேன். ஒரு 2 நாளில் உங்களுக்கு கூப்பிட்றேன். முடிஞ்சால் அதனுடைய ஃபோட்டோ இருந்தால் அனுப்பிவிடுங்க.
ஃபோட்டோஸ் நான் வாங்கி அனுப்பிச்சி விட்றேங்கண்ணா.
ஆ ஓகே.
ம் சரிங்க, ஓகே.
தேங்க்யூண்ணா.
ஆ right, thank you.